pandiyanstoresserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ஒரு வழியாக மயிலை நினச்ச மாதிரியே மீனாவும் ராஜும் அங்கே சுற்றி பார்க்கறதுக்கு வெளியூருக்கெல்லாம் வரலன்னு தெரிஞ்சுக்கிட்ட மயில் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாண்டியன் அவங்க தங்குறதுக்கு இடத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்க இங்கே மயில் அவங்களுக்கு பிடிச்ச ஹோட்டலில் தான் தங்குவோன்னு பாண்டியனுக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சு ஆன்லைன்லேயே அங்கே ரூமெல்லாம் புக் பண்ணிடுறாங்க. இங்கே மயில் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. அந்த சமயம் பாண்டியன் மெதுவாக சரவணன் கிட்ட, டே சரவணா, உனக்கு கல்யாணத்துக்கே நான் நிறைய செலவு பண்ணிட்டேன், அங்கே இங்கேன்னு கடனெல்லாம் வாங்கியிருக்கேன் வேற. இப்போ நீ வெளியூர் போகணும்னு உனக்கு 5000 ரூபாய்க்கு ஹோட்டலில் ரூமெல்லாம் புக் பண்ணியிருக்கோம். இதுக்கு மேலேயும் செலவெல்லாம் பண்ணிகிட்ருக்காம கொஞ்சம் செலவை குறைச்சிட்டு நல்லபடியாக அங்கே நல்லா சுற்றி பார்த்துட்டு சீக்கிரமாக ஊருக்கு திரும்பி வந்துடணும்டா. ஏன்னா கொடைக்கானலுக்கு நாங்கள் எல்லாருமே போனப்போ கூட ரூம் புக் பண்ணுறதுக்கு அம்புட்டு செலவாகலை. உனக்குன்றதுக்காக தான் நான் இது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கேன், புரிஞ்சு நடந்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீட்டோட மருமக மயில் ரொம்ப பொறுப்பாக நடந்துக்கிறா. அதுக்காக தான் மயிலுக்காகவும் சேர்த்து தான் இப்படி ஹோட்டல்லலாம் ரூமெல்லாம் புக் பண்ண நான் ஒத்துக்கிட்டேன், புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்ல இதை கேட்ட சரவணன், அப்பா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதன்படியே செய்கிறேன்ப்பா, நான் வீணாலாம் செலவு பண்ண மாட்டேப்பா, சீக்கிரமாகவே நாங்கள் ஊருக்கெல்லாம் வந்துருவோம்ப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே ரூமுக்கு போன மயில் எப்பயும் போல் இல்லாமல் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. நாம் நினச்ச மாதிரியே என் வீட்டுக்காரரோட தம்பிங்களும் அங்கே ஊருக்கு வரலை. அது மட்டும் இல்லாமல் நம்ம நினச்ச மாதிரியே பெரிய ஹோட்டலில் சூப்பராக ஒரு ரூமையும் புக் பண்ணிட்டோம். அதுக்குண்டான பணத்தையும் மாமாவே கொடுத்துட்டாங்க. இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்க ரூமுக்கு வந்த சரவணன் ரொம்ப சோகமாக இருக்காரு. இதை பார்த்த மயில், என்ன மாமா என்னாச்சு, ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கீங்க? நேற்று வரைக்கும் ஊருக்கு போகிறோம், என் தம்பிங்கெல்லாம் வராங்கன்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தீங்களே, ஆனால் இன்னைக்கு மாமா டிக்கெட்டெல்லாம் புக் பண்ணி ரூமுக்கு நம்ம மாமாவே பணத்தையும் கட்டிட்டாரு, ஆனால் நீங்கள் ரொம்ப சோகமாக இருக்கீங்களே, என்னாச்சு மாமா அப்படின்னு கேட்க, அது இல்லை மயில், என் தம்பிங்களும் கூட வருவாங்க, எல்லாரும் ஒத்துமையாக போய் நல்லா ஊரை சுற்றி பார்த்துட்டு வரலான்னு பார்த்தா மீனா ராஜினி எல்லாருமே அவங்களுக்கு ஒவ்வொரு வேலை இருக்குன்னு சொல்லி வரலன்னு சொல்லிட்டாங்க. என் தம்பிங்க கிட்ட எவ்வளவோ சொல்லி புரிய வச்சேன், ஆனால் அவங்களும் நீ மட்டும் மயிலண்ணியை கூப்பிட்டு போய் நல்லா சந்தோஷமாக சுற்றி பார்த்துட்டு வா, எங்களை பற்றிலாம் நீ யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதான் ரொம்ப சோகமாக வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே மயில் என்னவோ உள்ளுக்குள்ளே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனாலும் சரவணன் கிட்ட நடிக்கிற மாதிரி, ஆமாம் மாமா, நானும் குடும்பமாக ஒன்று சேர்ந்து எல்லாருமே நல்லா வெளியூருக்கு டூருக்கு போகிற மாதிரி மொத்தமாக எல்லாரும் போயிட்டு வரலான்னு தான் பார்த்தேன். ஆனால் மீனாவும் ராஜியும் தான் ஏதோ வேலை இருக்குன்னு வரலன்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் நாம் என்னமாமா பண்ணுறது, மாமா சொல் பேச்சையே கேட்கல அவங்க, அப்புறம் நாம் சொல்லியா கேட்க போகிறாங்க. அதான் மீனாவும் செந்திலும் ஏற்கனவே கொடைக்கானல்லாம் போயிட்டு வந்திருக்காங்கல்ல, அதனால தான் வரலன்னு சொல்லிட்டாங்க. அதை மட்டும் இல்லை, இப்போ தானே அவங்க சென்னைக்கெலாம் போயிட்டு வந்தாங்க, அதனால அவங்கள பற்றி கவலைப்படாதீங்க மாமா, நாம் சந்தோஷமாக போயிட்டு வரலாம். ஏற்கனவே நாம் ரெண்டு பேரும் போகிறதா தானே மாமா பிளான் பண்ணோம், அதனால நீங்கள் அவங்கள பற்றிலாம் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே செந்தில் மயிலுக்கிட்ட, ஆமாம் மயிலு, உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன். நாம் வெளியூருக்கு போனால் ரொம்ப கம்மியாக தான் செலவு பண்ணோம். ஏற்கனவே அப்பா நமக்காக 5000 ரூபாய்க்கு ரூமெல்லாம் புக் பண்ண வேற கொடுத்துருக்காரு. அதனால நம்ம செலவெல்லாம் குறைச்சிக்கிட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு சீக்கிரமாகவே ஊருக்கு வந்துடணும் மயில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மயில், சரி மாமா, செலவெல்லாம் குறைச்சிக்க வேண்டியதுதான். ஏற்கனவே உங்கள் சம்பள பணம் மொத்தத்தையும் மாமா கிட்ட கொடுத்துட்டீங்க. இப்போ செலவு பண்ண நம்மக்கிட்ட ஏது மாமா பணம்? அப்புறம் செலவை குறைக்கிறது எப்படி? ஒன்றும் பண்ண முடியாது. இருக்கிற பணத்தில் முடிஞ்ச அளவு சுற்றி பார்த்துட்டு நம்ம ஊருக்கு வந்துடலாம். நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க மயில். இங்கே சரவணனும் மயிலும் அவங்க திட்டம் போட்ட மாதிரியே இங்கே வெளியூருக்கு கிளம்புறாங்க. இதை பார்த்தா ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நல்ல வேலை நாம் மயிலக்கா கூட போகலை, ஏதோ கோச்சிங் கிளாஸ் இருக்குன்னு சொல்லி நல்லபடியாக டியூஷன் எடுத்து வருமானத்தை பார்க்க வேண்டியதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே மயில் வெளியூர் கிளம்புறதுக்கு முன்னாடி கிச்சன்லேருந்து பெரிய கேரியரை கொண்டு வந்து வைக்கிறாங்க. இதை பார்த்த சரவணன், என்ன மயில், எப்பயுமே நான் சாப்பிட்றதுக்கு மதியானம் இந்த கேரியரில் தானே சாப்பாடெல்லாம் கொண்டு வருவேன், அதே மாதிரி இந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வைக்கிறியே எதுக்கு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு மயில சிரிச்சுக்கிட்டே, இல்லை மாமா, வெளியில் வாங்கி சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு ஒத்துக்காது. அதே வீட்டில் சாப்பாடெல்லாம் செஞ்சு கொண்டு போயிட்டோம்னா நமக்கு வெளியில் சாப்பாடு வாங்குற செலவு மிச்சம் தானே. அதான் சாப்பாடெல்லாம் நானே செஞ்சுட்டேன், வெளியில் எதுவும் வாங்க வேண்டாம் மாமா. அப்புறம் அங்கே போனதுக்கு அப்புறமா ஹோட்டல்லையே அவங்க சாப்பாடெல்லாம் தந்துருவாங்கல்ல அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பாத்தியா கோமதி, மயில் எவ்வளோ பொறுப்பாக நடந்துக்கிறான்னு, செலவே செய்யக்கூடாதுன்னு வீட்டில இருந்தே சாப்பாடு பலகாரம்னு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போறா பாரு. நான் பார்த்து சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச மருமகளாச்சே, பொறுப்பாக தான் நடந்துப்பா. மயிலு ஒன்ன மாதிரி பொறுப்பான மருமகளை நான் பார்த்ததே இல்லை, மீனாவும் ராஜியும் கூட இப்படி நடந்துக்கிட்டதே இல்லை அப்படின்னு எப்பயும் போல மயிலை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காரு பாண்டியன். ஆனால் சரவணன், என்ன மயில் இதெல்லாம், வெளியூருக்கு போகிறோம், இதெல்லாம் தூக்கிட்டா போக முடியும்? ஏதாவது சாப்பிடணும்னா வெளியில வாங்கி சாப்பிட்டுக்க வேண்டியதானே. ஒரு நாள் வெளியில சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது மயில். அதை தெரியாம இப்படி வீட்லயே இவ்வளோ சாப்பாடை செஞ்சு வச்சிருக்கியே, சரி குடு நானே தூக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக அவங்க செஞ்சு வச்ச சாப்பாடையும் டிஃபன் பாக்ஸ்ன்னு எல்லாத்தையுமே தூக்கிக்கிட்டு சரவணன் அங்கே கிளம்புறாரு. பாண்டியனை தவிர்த்து வீட்டில் உள்ள எல்லாருமே மயில் செய்கிறதெல்லாம் பார்த்து ரொம்பவே சிரிக்கிறாங்க. நல்ல வேளை நாம மயிலக்கா கூட போகலை, அப்படி போயிருந்தா நம்மளுக்கும் பெரிய டிஃபன் பாக்ஸை கட்டி கையில் கொடுத்து கொண்டு வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. நாம தான் தப்பிச்சுக்கிட்டோம் போல அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே மயிலும் சரவணனும் ட்ரெயினில் கிளம்புறாங்க. இங்கே சரவணன் மயில்கிட்ட நல்லா பேசி சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது எப்போ பார்த்தாலும் ஃபோன்லேயே இருக்காங்க மயில். என்னது இது, மயில் நம்மக்கிட்ட நல்லா பேசுவான்னு பார்த்தா ஃபோனையே பார்த்துட்டு இருக்காளே அப்படின்னு ஒரு பக்கம் சரவணன் கோவப்பட்டாலும் ட்ரெயினில் ஏறினதுலேருந்தே மயில் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாக்கியா மயிலுக்கிட்ட, என் மயில், நீயும் மாப்பிள்ளையும் தனியாக தானே போகிறீங்க, நான் சொன்னதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, நான் சொன்ன மாதிரி நீ நடந்துக்கிட்டாதான் மாப்பிள்ளை உன்னையே சுற்றி சுற்றி வருவார், நீ சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டுவார், நீ சொல்கிறது எல்லாத்தையும் மாப்பிள்ளை கேட்டு நடந்துக்கணும்னா நீ ஏதாவது செஞ்சு அவரை உன் கைக்குள்ளே போட்டுக்கிட்டே ஆகணும். அப்போ தான் நீ நினைக்கிறது எல்லாமே அந்த வீட்டில் நடக்கும், உன்னையும் மூத்த மருமகன்னு எல்லாரும் மதிப்பாங்க, கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கடி அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். இன்னொரு பக்கம் தங்கமயிலுக்கு ரொம்ப பயமாகவே இருக்குது. ஏன்னா இங்கே பாண்டியன் கிட்ட வெறும் 5000 ரூபாய்க்கு தான் ரூம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ரூமுக்கு வெறும் அட்வான்ஸாக மட்டும்தான் பே பண்ணியிருக்காங்க. மேற்கொண்டு 20,000 ரூபா பணத்தை இங்கே மயிலு கொடுத்தா மட்டும்தான் அந்த ஹோட்டலுக்குள்ளேயே அவங்க போக முடியும். என்ன பண்ணேன்னு ஒன்றுமே தெரியல. சரவணன் கிட்ட இந்த விஷயத்த சொன்னால் கண்டிப்பாக கோவப்படுவார்.
அம்மாவாவது உதவி செய்வாங்கன்னா என்கிட்ட எந்த பணமுமே இல்லை அப்படின்னு அன்னைக்கு வேற ஃபோனை கட் பண்ணிட்டாங்க அப்படின்ற பயத்தில் அவங்க அம்மா கிட்ட புலம்பிக்கிட்டே இருக்காங்க தங்க மயில். இங்கே பாக்கியா மயிலுக்கிட்ட, நீ பயப்படாத மயில், அதான் மாப்பிள்ளை உன் கூட வராருல, நீ போய் இறங்கின உடனே இந்த விஷயத்த மாப்பிள்ளை கிட்ட சொல்லிடு, இப்போவே சொன்னால் உன்னை திட்ட ஆரம்பிச்சிருவாரு, உன் மேலே ரொம்ப கோவப்பட ஆரம்பிச்சிருவாரு, வேற வழியே இல்லை, உன் மாப்பிள்ளை பணத்தை கெட்டியே ஆகணும், ஹோட்டலை புக் பண்ணியாச்சு, அட்வான்ஸ் பணமாக 5000 ரூபா கொடுத்துட்டல, கண்டிப்பாக மாப்பிள்ளை மீதி பணத்தையும் கெட்டிடுவாருடி, நீ கவலைப்படாத, என்கிட்ட பணத்தை கேட்டால் நான் எவ்வளோ பணத்தை தான் உனக்கு கொடுக்க முடியும், உனக்கே தெரியும் நம்ம குடும்பம் எந்த நிலமையில இருக்குன்னு, 20,000 ரூபா பணத்தை என்கிட்ட போய் கேட்ட பார்த்தியா, இந்த அம்மாவால் வேற என்னடி செய்ய முடியும், உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்துட்டேன், நீ கொஞ்சம் சூதனமாக நடந்துக்க, வேற என்ன சொல்ல அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியம். இங்கே மயில் ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. எப்போ சென்னையில் இறங்குறோமோ உடனே நம்ம சரவணன் மாமா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிடணும், மீதி பணத்தை எப்படியாவது மாமாவுக்கு தெரியாமல் கெட்டிருங்க, இந்த விஷயம் மாமாவுக்கு தெரியவே வேண்டாம் அப்படின்னு அழுது மாமாவை ஒத்துக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் மனசுக்குள்ளேயே பெரிய திட்டம் போட்டுட்டு வராங்க. இதே பயத்தில் மயில் இருக்கிறதுனால சரவணன் கிட்ட பேசணுன்ற எண்ணம் அவங்களுக்கு கொஞ்சம் கூட வரவே இல்லை. ஒரே பயத்துலையும் பதட்டத்துலையுமே இருக்காங்க. இதை பார்த்த சரவணன், என்ன மயில், வீட்டில் இருக்கும்போது என்னை ஊருக்கு கூப்பிட்டு போங்க, நான் உங்கள் கூட தனிமையாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொன்னேன், ஆனால் ட்ரெயின் ஏறினதுலேருந்தே உங்கள் அம்மா கிட்ட தான் ஃபோனில் பேசிட்டு வர, நான் என்னை கவனிக்கவும் இல்லை, என்கிட்ட பேசணும்னு நீ நினைக்கவே இல்லை, அப்புறம் எதுக்கு மயில் வெளியூருக்கு வரணும்னு நீ ஆசைப்பட்ட, பேசாமல் வீட்டிலே இருந்திருக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாரு. இங்கே மயில் உள்ளுக்குள்ளே ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயத்த மாமா சரவணன் கிட்ட சொன்னால் என்ன நினைப்பாரோ, இல்லை நான் தான் பொய் சொல்லி ஏமாற்றி ரூமை புக் பண்ணிட்டேன்னு தப்பாக நினச்சிட்டா நான் என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு பதட்டத்தில் அவர்கிட்ட உண்மையை சொல்லாமல், அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, ஏதோ கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்குது, அதான், வேற ஒன்றும் இல்லை, நான் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிரும், நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க மயில். இப்படி மயில் சொன்னதை கேட்ட சரவணன், என்ன மயில் உனக்கு தலைவலிக்குதா, பேசாமல் வீட்டுக்கே போயிடலாமா, உனக்கு ஏற்கனவே ஒரு தலைவலின்னு 2-3 நாள் படுத்தே இருந்தியே, அப்புறம் மறுபடியும் தலைவலி வந்துருச்சுன்னா என்ன மயில் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பதட்டமாக கேட்க, அதுக்கு மயில், அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இங்கே மயில் நல்லா தூங்கிட்டு இருக்க அங்கே சரவணன் மயிலை எழுப்பி, மயில் சீக்கிரம் எந்திரி, சென்னை வந்துருச்சு, சென்னையை பார்க்கணுன்னு எவ்வளோ ஆசைப்பட்ட, வா மயில் இறங்கலாம் அப்படின்னு சொல்லி இறங்கி அங்கே நிற்கும் போதே மயில் மறுபடியும் அவங்க அம்மாவுக்கு கால் பண்ண நினைக்கிறாங்க. அங்கே மயிலுக்கு காஃபி வாங்கிட்டு வர்றதுக்காக சரவணன் ஓரமாக போக மயிலு தன்னுடைய பேக் எல்லாத்தையுமே வச்சுட்டு அங்கே எப்பயும் போல் பாக்கியத்துக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்க, பாக்கியம் ஏண்டி மயிலு நல்லபடியாக இறங்கிட்டியா, பத்திரமா இருடி அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது அங்கே வந்த ஒரு ஆள் மயிலோட பேக் எடுத்துட்டு ஓடிடுறாரு. உடனே மயில் அங்கே இருந்த சரவணனை கூப்பிட்டு, பாருங்கங்க என் பேக் எடுத்துட்டு அந்த ஆள் ஓடுறாரு, அந்த பேக்ல தான் என் நகையெல்லாம் இருக்கு, முதல்ல அந்த பேக்கை வாங்குங்க பிடிங்க அப்படின்னு சொல்லி கத்த உடனே சரவணன் பின்தொடர்ந்து போக அந்த ஆளும் பேக் எடுத்துட்டு ரொம்ப தூரமா ஓடிடுறாரு. சரவணனால அவரை பிடிக்கவே முடியல. உடனே சரவணன் ரொம்ப கோவமா மயில திட்ட ஆரம்பிக்கிறாரு. என்ன மயில் இதெல்லாம், உங்க அம்மா கிட்ட பேச உனக்கு நேரங்காலமே தெரியாதா? இங்க ட்ரெயின்ல ஏறினதுல இருந்து உங்க அம்மா கிட்ட தானே பேசிட்டு வர, அப்புறம் ஏன் மயிலு இப்படி பண்ணிட்டு இருக்க, இப்ப பாரு உன் பேக் எடுத்துட்டு ஓடிட்டாரு, அந்த நகையெல்லாம் அந்த பேக்கோட போயிருச்சு, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடாதா? இப்படியா நின்று பேசிட்டு இருந்திருப்ப. வீட்டில் எங்கள் அப்பா மட்டும்தான் உன்னை ரொம்ப பொறுப்பானவன் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஆனால் நீ கொஞ்சம் கூட பொறுப்பாக நடந்துக்கிறதே இல்லை. முதல்ல வா மயிலு, போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், அப்பயாவது உன்னோட நகை கிடைக்குதான்னு பார்ப்போம். சென்னைக்கு வந்து சந்தோஷமாக இருக்கலான்னு பார்த்தா இப்படி நகையை வேற தொலைச்சிட்டியே, எங்கே போய் தேடன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு கலங்கி போய் நிற்கிறாரு சரவணன். அது மட்டும் இல்லாமல் மயிலு ரொம்ப அழுகுறாங்க. அவன் கொண்டு போனது கவரிங் நகை தான் அப்படின்னு நினைக்காம அம்மா கஷ்டப்பட்டு 2500 ரூபா கொடுத்து கலர் கலராக நகையெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. இப்போ பார்த்தா அவன் அந்த நகையெல்லாம் தூக்கிட்டு போயிட்டான். என்கிட்ட தங்க நகையும் இல்லை, இப்போ கவரிங் நகையும் இல்லாமல் போயிருச்சே. எங்கள் அம்மா வேற அந்த கல்யாணத்துக்குன்னு எவ்வளோ அழகழகான தங்க மாதிரி இருக்கிற கவரிங் நகையை எனக்காக வாங்கி கொடுத்தாங்க. இவன் வேற அது தெரியாமல் கவரிங் நகையெல்லாம் தூக்கிட்டு ஓடிட்டானே. இப்போ நான் கவரிங் நகையை எப்படி வாங்க முடியும்? தங்கம்னு நினச்சி பார்த்தா கூட எனக்கு தங்கம் கிடைக்க போகிறது இல்லை, அது வேற விஷயம். இப்போ என் வீட்டுக்காரர் வேற அந்த நகை எல்லாமே தங்கம்னு நினச்சி போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு வேற சொல்கிறாரே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு ரொம்ப அலப்பறை பண்ணி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இங்கே சரவணன் வேற வழியே இல்லாமல் தங்கமயிலு ரொம்ப அழுதுட்டு இருக்கிறதுனால தங்கமயிலுக்கு அவ நகை இல்லைன்னு ரொம்ப அழுதுட்டு இருக்கா பாவம், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து எப்படியாவது அந்த நகையை மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினச்ச சரவணன் இங்கே தங்கமயிலை கூட்டிகிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாரு. இங்கே சரவணன் போலீஸ்கிட்ட, சார் இப்போதான் சார் ஊருக்கே வந்து இறங்கணும், நாங்கள் ஹனிமூனுக்காக ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தோம். ஆனால் கையில் இருந்த பேக் எடுத்துகிட்டு ஒருத்தன் ஓடிட்டான் சார். அந்த பேக்கில் தான் என் பொண்டாட்டி மயிலோட நகை எல்லாமே இருந்தது. நீங்கள் தான் சார் எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த போலீஸும் முதல்ல கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்ல இங்கே தங்கமயிலுக்கு ஒழுங்காக எழுதவே வரல. உடனே சரவணன் கிட்ட எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குங்க, நீங்களே எழுதுறீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட பேப்பரை கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே உள்ள போலீஸும், ஏமா எவ்வளோமா நகை வச்சிருந்த, எத்தனை பவுன் நகையை அவன் தூக்கிட்டு ஓடினான், இவ்வளோ அஜாக்கிரதையாவமா இருக்கிறது, வெளியூர் பயணம் வரும்போது இப்படி நகையை பணம்னு அதிகமாக எடுத்துகிட்டு வராமல் இருக்கிறதே நல்லது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டாமா, புது இடத்துக்கு வரீங்கன்னா நீங்கள் எவ்வளோ கண்காணிப்பாக இருந்திருக்கணும், இப்படி எதுவுமே இல்லாமல் வந்து இங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்குற லெவலுக்கு வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி தங்கமயில போலீஸ் திட்ட ஆரம்பிக்கிறாரு. ஆனாலும் தங்கமயிலுக்கு உள்ளுக்குள்ள பயத்துக்கு மேலே பயமாக இருக்குது. நம்ம நகை போனாலும் போது, கண்டுபிடிக்கலனாலும் பரவாயில்ல, கண்டுபிடிச்சா நான் வசமாக மாட்டிப்பேன், இப்போ என்ன சொல்லி சமாளிக்க, என் வீட்டுக்காரர் முன்னாடி இது எல்லாமே கவரிங் நகை தான், போனால் போதுன்னு சொன்னால் நான் வசமாக மாட்டிப்பேன், பேசாமல் நகை எல்லாமே தங்கம் தான், ஒரு 80 பவுன் நகை இருக்கும் சார் அப்படின்னு நான் பில்டப் விட்டு சொல்லிடலாம், அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சா பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சி தங்கமயிலு போலீஸ்கிட்ட, சார் 80 பவுன் நகை அந்த பேக்கில் இருந்துச்சு சார், சென்னைக்கு ஆசைப்பட்டு வந்தோம் சார், ஆனால் இப்படி நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, தயவு செஞ்சு என் நகையை கண்டுபிடிச்சு கொடுங்க சார், என் அம்மா கஷ்டப்பட்டு எனக்காக என் கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சு இந்த நகையெல்லாம் ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்ததாங்க சார், ப்ளீஸ் சார் எப்படியாவது என் தங்க நகையை கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு ஏதோ உண்மையாகவே தங்க நகையை தொலைச்சிட்டு வந்து நின்ன மாதிரி ரொம்பவே அலப்பறை பண்ணி அழுகுறாங்க. இதை பார்த்த சரவணன் நிஜமாவே மயிலு ரொம்ப கஷ்டப்படுறா அப்படின்ற மாதிரி நினைக்க, ஆனால் மயிலு ரொம்ப பெரிய நாடகத்தெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. போலீஸ்கிட்ட சொன்னா உடனே என்ன நகையை கண்டுபிடிச்சா கொடுக்க போறாங்க, எடுத்தவன் இது உண்மையான தங்க நகைன்னு சொல்லி எடுத்துட்டு எங்கேயோ போயிருப்பான். கண்டுபிடிச்சி கொடுத்தாதானே நம்ம வசமாக மாட்டுவோம். இது நல்லதா போச்சு, நம்ம நகை தொலைஞ்சது தொலைஞ்சபடியாகவே இருக்கட்டும். அம்மா என்னவோ எல்லார்கிட்டையும் பொய் சொல்லி 80 பவுன் தங்க நகை போடுறேன்னு கவரிங் நகையை கிலோ கணக்கில் போட்டு அனுப்பிட்டாங்க. என்னைக்கு தான் வீட்டில் உள்ளவங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமோன்னு நானும் பயந்துக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை சென்னைக்கு வந்து இறங்கின உடனே இதை என்னவோ தங்க நகைன்னு நினச்சி ஒரு ஆள் தூக்கிட்டு போயிட்டான். இனி எனக்கு பிரச்சனையே இல்லை. இந்த நகை கிடைச்சாதான் நான் வருத்தப்படணும். இந்த நகை எனக்கு தேவையில்லையே, இது என்னவோ கவரிங் நகை தானே அப்படின்னு மயில மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இங்கே போலீஸும் உடனே இவங்க நகையை தேடி கண்டுபிடிக்கணும், ஏன்னா 80 பவுன் நகையை தொலைச்சிருக்காங்க, அதனால கண்டிப்பாக நகையை தேடி கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச யாரெல்லாம் நகையை எடுப்பாங்களோ அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் கண்டுபிடிச்சி ஒவ்வொருத்தரையும் விசாரிக்க மயில் பேகை எடுத்துட்டு ஓடிப்போன அந்த நபரையும் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த நபரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வராங்க. உடனே இதை பார்த்த சரவணன், ஆமாம் சார் இவன் தான் போல, இது என் பொண்டாட்டி மயிலோட பேக் தான் சார், இந்த பேக் எடுத்துகிட்டு தான் இந்த ஆள் ஓடிட்டான் சார், உள்ள எல்லாமே தங்க நகை இருக்குன்னு சொல்ல மயில் ரொம்பவே பதறி போயிடுறாங்க. அது எப்படி ஒரே நாளைக்குள்ளே இந்த ஆளை கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்துட்டாங்க, சரி பரவாயில்ல நகை கிடச்சி போச்சு, நம்ம பாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட வேண்டியதான் அப்படின்னு நினைக்கும் போது உடனே போலீஸ் மயிலுக்கிட்ட, ஏமா அந்த பேக்குள்ளே நீ கொண்டு வந்த நகை எல்லாமே இருக்கான்னு பாருமா அப்படின்னு சொல்ல உடனே மயிலு ரொம்ப தைரியமாக நகையெல்லாம் எடுத்து பார்த்து, ஆமாம் சார் 80 பவுன் நகை அப்படியே இருக்குது சார், என்னோட தங்க நகை கிடைக்குமோ கிடைக்காதோன்னு நான் ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன் சார், ரொம்ப நன்றி சார், என் தங்க நகையை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி கொடுத்துட்டீங்க அப்படின்னு ரொம்ப பெரிய நாடகத்தை போடுறாங்க மயில். இதை பார்த்த மயிலோட அந்த பேக் எடுத்துகிட்டு ஓடி போன அந்த ஆள் போலீஸ்கிட்ட, சார் இவங்க சொல்கிறது எதையுமே நம்பாதீங்க, நான் தான் பேக் எடுத்துகிட்டு ஓடி போனேன், ஆனாலும் பேக்கில் இருக்கிறது எல்லாமே தங்க நகை இல்லை சார், கவரிங் நகை, இவங்க உங்ககிட்ட பொய் சொல்லி உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட மயில் திரு திருன்னு முழிக்க உடனே சரவணன், என்ன தைரியம், மயிலோட தங்க நகையை எடுத்துகிட்டு போனது மட்டும் இல்லாமல் பேக்கில் இருக்க நகைலாம் கவரிங்னு வேற சொல்கிறான் பாருங்க சார், எங்கள் கல்யாணத்தோட மயிலோட அம்மா ஆசைப்பட்டு மயிலுக்காக 80 பவுன் நகையை வாங்கி கொடுத்தாங்க சார், இப்போ நாங்கள் ஹனிமூனுக்கு வந்தோம், வெறுங்கழுத்தோட போகக்கூடாதேன்னு எங்கள் அம்மா தான் இந்த நகை எல்லாத்தையுமே பேக்கில் வச்சு விட்டாங்க. என் பொண்டாட்டி என்னவோ இதெல்லாம் வேண்டான்னு தான் சொன்னான், ஆனால் எங்கள் அம்மா என் வீட்டில் உள்ளவங்களாம் சொன்னதுக்கு ஏற்ப நாங்கள் நகையெல்லாம் கொண்டு வந்தோம், இதெல்லாம் உண்மையாகவே தங்கம் தான் சார் அப்படின்னு சொல்ல போலீஸ்க்கு ஒன்றுமே புரியல. இந்த பேக்கில் இருக்கிறது தங்க நகையா இல்லை கவரிங்கா அப்படின்னு அவங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக நகையை பேசாமல் உரசி பாத்திர வேண்டியதான், வேற வழியே இல்லை அப்படின்னு போலீஸ் முடிவெடுக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட மயில், சார் வேண்டாம் சார், நகையெல்லாம் உரசி பார்த்தா தங்கம் குறைஞ்சிரும் சார், அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், எங்கள் அம்மா கொடுத்த நகையை நான் ஏன் சார் பொய் சொல்லணும், இது உண்மையாகவே தங்க நகை தான் சார் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா, இது உண்மையா என்னன்னு எனக்கு தெரிய வேண்டாமா, நீ என்னவோ தங்க நகைன்னு சொல்கிற, அவன் என்னவோ இது கவரிங்னு சொல்லிட்டு இருக்கான், அது மட்டும் இல்லை அவன் உண்மையாகவே தங்க நகையை தான் கொண்டு போயிருந்தா அவனை நான் ஜெயிலில் அடைக்க வேண்டாமா, அதுக்காக தான் முதல்ல கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நகையெல்லாம் எடுத்து செக் பண்ணி பார்க்க அப்போ தான் போலீஸ்க்கு தெரிய வருது, இது உண்மையாகவே தங்க நகை இல்லை கவரிங் நகை தான், கவரிங் நகைக்கு தான் இந்த பொண்ணு இவ்வளோ பெரிய அலப்பறை பண்ணி ரொம்ப அழுது பண்ணி இது பண்ணியிருக்கா போல அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு. இங்கே போலீஸ் ரொம்ப கோவமாக சரவணன் கிட்ட, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? எங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லைன்னு பார்க்குறீங்களா? தொலைஞ்சது வெறும் கவரிங் நகை, ஆனால் நீங்கள் என்னவோ 80 பவுன் நகையை காணோன்னு பொய்யா ஒரு கம்ப்ளைண்ட்டை வேற கொடுக்குறீங்க. உங்களெல்லாம் சும்மா விடவே கூடாது அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிக்கிறாரு. அப்போதான் சரவணனுக்கு உண்மையான ஒரு இது புரிய வருது. இங்கே இத்தனை நாள் தங்கம்னு நினச்சிட்டு இருந்த மயிலோட நகை எல்லாமே கவரிங் அப்படின்ற உண்மை சரவணனுக்கும் புரியுது. உடனே போலீஸ் கோவத்தில் தங்கமயிலையும் வெளுத்து வாங்க தங்கமயிலுக்கு பதில் பேச முடியல. இவ்வளோ நேரம் 80 பவுன் தங்க நகை தங்க நகைன்னு சொல்லி ஏமாத்திடலான்னு பார்த்தேன், இப்போ வசமாக மாட்டிக்கிட்டேன் போலீஸ் மூலமாக. இங்கே சரவணன் மாமாவுக்கும் இந்த நகை எல்லாமே கவரிங் தான், இது உண்மையான தங்க நகை இல்லைன்னு தெரிய வந்துருச்சு. இப்போ என்ன சொல்லி சமாளிக்கன்னு ஒன்றுமே புரியலையே. சென்னைக்கு வந்து சந்தோஷமாக இருக்கலாம், நல்ல ஊர் சுற்றி பார்க்கலாம், இங்கே என் வீட்டுக்காரர் கூட தனிமையாக நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு பார்த்து ஆசைப்பட்டு இந்த ஊருக்கு வந்தேன். வந்து இறங்கின உடனே என்னை பற்றின உண்மை இப்போ மாமாவுக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த விஷயம் கண்டிப்பாக பாண்டியன் மாமாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளவுதான். எங்கள் அப்பா அம்மா கிட்டலாம் இந்த விஷயத்தை பற்றி கேட்டு அவங்கள அவமானப்படுத்துறது மட்டும் இல்லாமல் என்னையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? இந்த நகையை பேசாமல் லாக்கரில் வச்சுட்டே வந்திருக்கலாம். எடுத்துகிட்டு வந்தது என்னுடைய பெரிய தப்பாக போச்சு. மாமா வேற என்னை பார்த்து முறைக்கிறாங்க, என்ன கேள்வி கேட்க போகிறாரோ தெரியலையே அப்படின்னு பதட்டத்தில் இருக்காங்க மயிலு. இங்கே சரவணன் ரொம்ப கோவமாக மயிலுக்கிட்ட, என்ன மயில் இதெல்லாம்? உங்கள் அம்மா தங்க நகைன்னு சொல்லி உனக்கு போட்டது எல்லாமே கிலோ கணக்கில் கவரிங் நகை தானா? இது உண்மையான தங்க நகையே இல்லையா? உங்கள் அம்மா கிட்ட இப்படி நகையை போட்டாதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஏதாவது உங்க சொன்னனா என்ன? எதுக்காக என் குடும்பத்தையும் என்னையும் இப்படி நம்ப வச்சு ஏமாத்தணும் அப்படின்னு சரவணன் கோவத்தில் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க பதில் பேச முடியாமல் எப்பயும் போல தங்கமயில் தலை குனிஞ்சி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இங்கே சரவணன் மயிலுக்கிட்ட, உங்கள் அம்மா அப்பா தான் இப்படி ஏமாத்துனாங்கன்னா நீயாவது இந்த உண்மையை என்கிட்டயாவது சொல்லியிருக்கலாம்ல, நானாவது உனக்கு ஏதாவது உதவி செஞ்சிருப்பேனே, ஆனால் நீ கூட என்னை ஏமாத்திட்டல. உன்னெல்லாம் நம்பி உன்னை சந்தோஷமாக வச்சுக்கணும்னு சென்னை வரைக்கும் கூப்பிட்டு வந்தேன் பத்தியா, என்ன சொல்லணும்? ஹனிமூனும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல. முதல்ல இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்லியே ஆகணும். அவர் என்ன முடிவெடுக்கிறாரோ அதுக்கு நான் ஒத்துக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சரவணன் தன்னுடைய முடிவை சொல்ல இதை கேட்டு ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாங்க தங்கமயில்.